வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு பம்கின் ஒயர் பேஸ்கெட்டு. நான் வந்து ஒரு ரோல் எடுத்திருக்கிறேன். இது வந்து கிளாஸ் ஒயர் தான், 50-50 ஒயர். இதுக்கு வந்து 5.25 அடியில் 12 ஒயர் எடுத்திருக்கிறேன். நம்ம வெட்டி வச்சிருக்கிற துண்டு ஒயரை இதே மாதிரி மடித்து வச்சு ரன்னிங் ஒயரை 1 இன்ச் அளவு கம்மியாக அளந்துக்கிடுங்க. நம்ம எப்பொழுதும் கூடைக்கெல்லாம் அடி போடுற மாதிரி தான் போடணும். இந்த ஒயர்ஸ் வந்து 50-50 கிளாஸ் ஒயர். இது வந்து பாதி வெள்ளையில் இருக்கும், பாதி பிங்கில் இருக்கும். இந்த மாதிரி ஒயர்ஸ் வந்து நிறையா கலர்ஸ் கிடைக்கும். அதில் வந்து பாதி வெள்ளையிலே இருக்கும், பாதி க்ரீன், ப்ளூ, ஆரஞ்சு இப்படி இருக்கும். இப்போ வந்து நான் ஒரு நார்மல் not போட்டிருக்கேன். இதில் மேலேயும் அடிபாகத்துலேயும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிடுங்க ஒவ்வொரு ஒயரையும். இப்போ இது வந்து கரெக்டாக இருக்குது. அதுக்கடுத்து இன்னொரு ஒயரை மட்டும் ஒயரையும் சேர்க்கணும். நான் 12 ஒயரையும் சேர்த்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். அதே மாதிரி இடது பக்கம் அளந்து நம்ம வலது பக்கம் உள்ள ரன்னிங் ஒயரையும் நம்ம கட் பண்ணிடலாம். இப்போ வந்து 12க்கு 12 நான் சேர்த்துருக்கிறேன். அதுக்கடுத்து ரன்னிங் ஒயரை எடுத்து நாம் எந்த முடிச்சிலனாலும் ஆரம்பித்து நம்ம சுற்றிலும் அந்த அதுக்கடுத்து நம்ம இதில் வந்து ஏணிப்படி நாட் போட்டுக்கிடலாம். இல்லை ஏணிப்படி நாட் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக விட்ட ஒயரை நம்ம உள்ளே சொருகிடலாம். இது நம்ம ஃபஸ்ட்டு விட்ட ஒயர். இது வந்து நம்ம எந்த அளவு நம்ம 4 இன்ச்சு விட்டுருக்கோம் அது எல்லாத்தையுமே 5 லைன் போட்டுட்டு ரன்னிங் ஒயரை கட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி பிளாக் கலர் டேப் எடுத்துக்கிடுங்க. இதில் வந்து அரை இன்ச் அளவு கட் பண்ணிக்கலாம். இந்த அளவு இதில் ஒரு லைனுக்கு 16 வெட்டியிருக்கிறேன். இப்போ நம்ம 2 லைன் போட போகிறோம். அதனால் 32 டேப் நான் சொருகிறேன். இந்த மாதிரி ரன்னிங் ஒயரில் சொருகி வச்சுக்கிடுங்க. இந்த அளவில் நம்ம 2 லைன் போட போகிறோம். இது இந்த மாதிரி சொருகி வச்சுக்கிடலாம். இதுலேயும் ஒரு 4 இன்ச் அளவு சொருகிறதுக்கு விட்டுட்டு ஃபஸ்ட்டு 3லேருந்து நம்ம பின்னலாம். இது 3 3ஆக பிரித்து தான் டீப் வரும். 3 நாட் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு டீப் வைக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு நான் 3 நாட் ஓரத்துலேருந்து பின்னுறேன். அதே மாதிரி சொருகிறதுக்கு ஒரு 4 இன்ச் அளவு விட்டுக்கிடுங்க. டீப்பு கூட ஒரு ரோல் ஆகாது, கொஞ்சமாக இருந்தாலே போதும்.
ரெண்டு, அதுக்கடுத்து மூணாவது. அதுக்கடுத்து ஒரு டேப் வச்சுக்கலாம். டேப் வச்சு அதுக்கடுத்து ஒரு 3 முடிச்சு போடணும். ஒரு ஒயர் கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பின்னணும். 2 லைன் பின்னிட்டு நான் ரன்னிங் ஒயரை கட் பண்ணி சொருகி இருக்கிறேன். ஏன்னா அதுக்கப்புறம் இந்த டியூப் வந்து அகலம் கொஞ்சம் அதிகமாக ஒரு 2 லைன் பின்ன போகிறோம். போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ 5 லைன் போட்டுட்டேன். அடிபாகம் எப்படி 5 லைன் போட்டோமோ அதே மாதிரியே 5 லைன் போட்டு அதுக்கப்புறம் கைப்பிடி எப்படி போடுறதுங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். கொஞ்சமாக காட்டுறேன். இது நார்மல் not கைப்பிடி தான் போட போகிறோம். 11 அடியில் 2 ஒயர் எடுத்துருக்கிறேன். அதை வந்து இந்த மாதிரி சமமாக வச்சுக்கிடுங்க. இந்த மாதிரி கைப்பிடி தனியாக கூட நான் போட்டிருக்கேன். அதோட லிங்க் கூட தரேன். இதில் கொஞ்சமாக பின்னி காட்டுறேன். இப்போ இந்த 2 ஒயரையும் சேர்த்து ஒரு நார்மல் not போடணும். இந்த மாதிரி போட்டுட்டு இன்னொரு பக்கம் இந்த மாதிரி கூடையை திருப்பி திருப்பி தான் இந்த கைப்பிடி போட முடியும். அதுக்கடுத்து இந்த 2 ஒயர் இதில் ஒரு முடிச்சு போட்டுக்கிடலாம். 11 அடியில் 2 ஒயர் எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் தூரம் பின்னுற வர கொஞ்சம் நீளமாக இருக்கிறதுனால கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த சைடு இன்ட்டு மாதிரி இருக்கிற இடத்துல கிராஸாக நம்ம பின்னணும். அதுக்கடுத்து இன்னொரு பக்கம் திருப்பி திருப்பி போடணும். ஒரே பக்கமாக இந்த கைப்பிடியை போட முடியாது. உங்களுக்கு இந்த கைப்பிடி வேண்டாம் அப்படின்னா நீங்கள் உங்கள் விருப்பப்படி உருட்டு கைப்பிடி, அப்படி இல்லைன்னா தென்னை மரத்து கைப்பிடி போட்டுக்கிடுங்க.
இந்த மாதிரி நீங்களும் ஒரு ரோலில் கூட போட்டு பாருங்கள். Thanks.